Hi friends, India versus West இண்டீஸோட first test match ஆரம்பிச்சிருச்சு. வெஸ்ட் இண்டீஸ் தான் வந்து டாஸ் வின் பண்ணாங்க. அவங்க வந்து சூஸ் பண்ணுறது பேட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சூஸ் பண்ணாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் இண்டீஸ் வந்து தன்னோட பேட்டிங் செஷனை வந்து ஆரம்பிச்சாங்க. ஸோ சூப்பராகவே ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்ஸ்மேன்ஸ் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணாங்களான்னு கேட்டிங்க அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணல. ஸ்டார்ட் வந்து எப்படி இருந்தாலுமே. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸ் இன்டர்வல்ஸ் வந்து விக்கெட் இழந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. பன்னெண்டு ரன்கள் இருக்கும்போது மொதல் விக்கெட்டை வந்து இழந்துட்டாங்க. ஸோ அவங்க சந்திரபால் விக்கெட்டை இழந்தாரு. அவங்க வந்து எந்த ரன்னுமே ஸ்கோர் பண்ணலை. அதுக்கப்புறம் களத்தில் இறங்கணும், ஒன் பை ஒன்னாக வந்து விக்கெட் இழந்துட்டே தான் இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்தியாட்டிருந்து வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ சம்பவம் பண்ணாங்கன்னே சொல்லலாம். ஜஸ்பிரித் பும்ராவாக இருக்கட்டும், சிராஜா இருக்கட்டும், இவங்க ரெண்டுமே தன்னோட பவுலிங்கில் வந்து வேற லெவல் காமிச்சாங்க. ஸோ ஜஸ்பிரித் பும்ரா ஒரு போல் எடுப்பாருங்க, சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. சிராஜ் வந்து ஹோமில் வந்து எப்படியுமே வந்து விக்கெட் எடுக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு பேர் இருந்துச்சு. அதை வந்து இன்னைக்கு வந்து கம்ப்ளீட்டாகவே முறியடிச்சிருக்காரு. ஸோ முறியடிச்சது மட்டும் இல்லாமல் நான்கு விக்கெட்டில் வந்து முகமது சிராஜ் வந்து வீழ்த்திருக்காரு. குல்தீப் யாதவ் அவர்கள் வந்து ரெண்டு விக்கெட்டும், வாஷிங்டன் சுந்தர் அவர்கள் ஒரு விக்கெட்டும் எடுத்தாங்க. ஸோ நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்தியா காமிச்சதுனால வெஸ்ட் இண்டீஸால நல்ல ஸ்கோர் வந்து செட் பண்ண முடியல. ஸோ அவங்க ஸ்கோர் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஒன் சிக்ஸ்டி டூ ரன்ஸ் தான் வந்து ஸ்கோர் பண்ணாங்க. ஸோ கேப்டன் கொஞ்சம் வந்து விளாண்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஷாய் ஹோப் அவர்களும் வந்து விளாண்டாங்க. ஸோ இவங்களோட கேம் வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து தாறுமாறாக அமைஞ்சது. குல்தீப் யாதவ் திருப்பியும் வந்து ஒயிட் ஷர்ட்டில் பார்க்கறது கொஞ்சம் அருமையாக இருந்துச்சு. ஏன்னா அவரோட பெர்ஃபார்மன்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி இந்த இது ஏசியா கப்பில் சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து ஏசியா டெஸ்ட் மேட்ச்லேயும் அவர் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் களத்தில் இறங்கின இந்தியன் பேட்ஸ்மேன் பார்த்தீங்க அப்படின்னா ஜெய்ஸ்வாலும் கே எல் ராகுலும் களத்தில் இறங்குனாங்க. ஸோ நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பிடிச்சாங்க. அறுபத்தெட்டு ரன்கள் பார்ட்னர்ஷிப் பிடிச்சிருக்கிற நிலையில ஜெய்ஸ்வால் வந்து தன்னோட விக்கெட்டை வந்து சீல்ஸ் அவர்களோட பாலிங்கில் வந்து இழந்துட்டு போனார். முப்பத்தாறு ரன்கள் வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் சாய் சுதர்சனும் வந்து ரொம்ப நேரம் நிற்கல, செவன் ரன்ஸ் எடுத்துட்டு ஆட்டம் இழந்துட்டாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் விக்கெட்டையும் வந்து இழந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கே எல் ராகுலும் சுப்மன் கில்லும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து நின்று விளாண்டுட்டு இருக்காங்க. முப்பத்தோரு ரன்கள் பார்ட்னர்ஷிப். கே எல் ராகுல் தன்னோட ஆஃப் செஞ்சுரி வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. ஸோ சூப்பராகவே விளாண்டார் கே எல் ராகுல், நிதானமாக விளாண்டாரு. அவரோட பேக் ஃபுட் ஸ்டைல் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. அந்த ஷார்ட்ஸுமே வந்து நல்லா பண்ணியிருந்தாரு. சுப்மன் கில் வந்து எயிட்டீன் ரன்ஸ் எடுத்து ரெண்டு பேருமே வந்து ஆட்டத்தில் ஆட்டம் இழக்காம இருக்காங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து நூற்றி இருபத்தோரு ரன்கள் எடுத்திருக்காங்க ரெண்டு விக்கெட் இழப்புக்கு. India trail by forty one runs. So இன்னைக்கு வந்து டே ஒன் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ டே டூ எப்படி விளாட்றாங்கிறத நாளைக்கு பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி கிரிக்கெட் அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மட்டைப்பந்து Insights வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.